உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் என்ன பேசுறோம்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஜூன் மாத பலன்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாண்ட இந்த விருச்சக ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். விருச்சக ராசிக்காகப்பட்டது 4ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி, 5ஆம் இடத்துல ராகு பகவான், 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூன் மாசம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க. அது போக ரிஷபத்துல குரு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், இந்த 4 கிரகங்களும் இருக்கிறது. இதுல சுக்கிர பகவான் ஜூன் மாசம் 12ஆம் தேதி பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. ஜூன் மாசம் 14ஆம் தேதி புதன் பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. இது போக கன்னியில கேது. இதுதான் இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது எங்களுக்கு நல்லா வந்திருக்குதா, எங்களுடைய காரியங்கள் கை கூடுமா, நாங்க நினைச்சத ஒரு கொஞ்சமாவது சாதிப்போமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் விருச்சக ராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்க்குறீங்க. விருச்சக ராசி உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஜூன் 1ஆம் தேதியே மேஷத்துக்கு வந்து ஆட்சி ஆறாங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஆரம்பமே அசத்தல் தான். அப்ப தன்னுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பது விருச்சக ராசிக்காரங்களுக்கு முதல் ஒரு மிகப்பெரிய யோகம். அப்ப அந்த ராசிநாதன் நம்மளுக்கு ஆட்சியாக இருந்து என்ன பலன் நடக்கும்னா, நான் போகக்கூடிய பாதை சரியாக போவதற்கு, குறுக்கு வழியில போகாமல், நம்மளுடைய எண்ணங்கள் சிதறாமல், நாம எடுத்ததை அடையக்கூடிய வாய்ப்பை அந்த செவ்வாய் பகவான் உருவாக்கி கொடுப்பார். அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய பவர் ஆகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான கெடுதல்லையும் சிக்கிக்கொள்ளாமல், எந்த விதமான கெடுதல்லையும் மாட்டாமல் தான் எதிர்பார்த்த இலக்கை அடையக்கூடிய நேர காலங்கிறது வந்தாச்சு விருச்சக ராசிக்காரங்களுக்கு. அடுத்த பாயிண்ட் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் 4 கிரகங்கள்.
அதுல வந்து சுக்கிர பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப அந்த ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்து அதிபதி ஆட்சியாக இருந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு குரு, புதன், சூரியன், குரு, புதன், சூரியன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் ஒரே இடத்துல இருப்பது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யோகம்தான். அப்ப ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறாங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் சுக்கிரனுடைய அனுகிரகத்தால், அதாவது இவங்க வாழ்க்கை ஒரு மாற்றங்கள் ஏற்படும், சுபகாரியங்கள் நடக்கும், தன்னுடைய வாழ்க்கையில வசதிகள் கொஞ்சம் பெருக்கிக் கொள்ளலாம். அப்ப தன் வாழ்க்கையில வசதி, இப்ப நாம நினைச்ச காரியம், நம்ம ஒரு விஷயம் ஆசைப்படுறோம், அது செய்ய முடியல அப்படிங்கிற வருத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க கார் வாங்கணும்னு நினைச்சாலும் கார் வாங்கலாம், பைக் வாங்கணும்னு நினைச்சாலும் பைக் வாங்கலாம். இடத்தை ஒரு நமக்கு இருக்கிறதுக்கு வீடே இல்லை, ஒரு இடத்த நம்ம கிரையம் பண்ணணும்னு நினைச்சாலும் கிரையம் பண்ணலாம், அது வீட்டோடையும் கிரையம் பண்ணலாம். அது போக ஒரு நல்ல லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்க வெளிநாட்டுக்கு டூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் ஆப்பட்டது அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சுகபோக வாழ்க்கையை கொடுப்பார். அது போக மங்களகரமான வாழ்க்கை, அதாவது நீங்கள் திருமண பாக்கியம் உங்களுக்கு கிட்டும். அப்போ இதற்கு முன்னாண்ட பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து மணவரை வரைக்கும் வந்துட்டு போன திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த பீரியட்ல அந்த திருமண பாக்கியங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அதே சமயத்துல அங்கே இருக்கக்கூடிய அந்த 4 கிரகங்களும் ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியவே பார்க்கறாங்க. குரு பார்க்கிறாரு, சுக்கிரன் பார்க்கிறாரு, சூரியன் பார்க்கிறாரு, புதன் பார்க்கிறாரு. அப்போ வந்து பார்க்க போனா உங்களுடைய ராசிக்கு அந்த 4 கிரகங்களும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதன் வலுப்பெறுகிறார். இதனால நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத சில நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடப்பதற்குண்டான பாக்கியம் உருவாயிருச்சு. அப்ப இதனால நீங்க கடன் பட்டாலும் கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்பை அந்த கிரகங்கள் காட்டும். இதுல மெயினா குரு பகவானுடைய பார்வை நல்லா இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அப்ப அந்த குரு பகவானுடைய பார்வையினால உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி நீங்க வந்து பார்க்க போனா நல்ல விஷயத்தை செய்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த சுக்கிர பகவானுடைய பார்வையும் சூரிய பகவான் புதன் பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு வந்து திடத்தை கொடுக்கும். நான் எதை செய்தாலும் செய்து முடிப்பேன், நான் செஞ்சிருவேன், என்னால சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மன தைரியத்தை கொடுத்து உங்களை ஆள வைக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போறவங்க தாராளமாக போகலாம். வெளிநாட்டு வேலையை எதிர்பார்த்தவங்களோ, வெளிநாட்டில் பிசினஸை எதிர்பார்த்தவங்களோ, வெளிநாட்டில் கல்வி சம்பந்தப்பட்டதை எதிர்பார்த்தவங்களோ, இல்லைன்னா ஒரு காலேஜ் நல்ல கோர்ஸு அதற்குண்டான வாய்ப்புகள் வெளிநாட்டில் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பீரியடு சாதகமாக இருக்கிறது, தாராளமாக செய்யலாம். இதற்கு முன்னாண்ட வெளிநாட்டுல வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில கஷ்டத்துல இருந்தா கூட அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, எனக்கு இந்த கம்பெனியில ஒரு நல்ல திருப்தி கிடைச்சிருக்குது, எனக்கு பிஸ்னஸ்ல நல்ல மாற்றங்கள் வந்திருக்குது, பிஸ்னஸ்ல நல்ல வாய்ப்புகள் வந்திருக்குது, நான் நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகங்கள் இந்த மாதத்துல வந்தாச்சு. கண்டிப்பாக விருச்சிக ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில ஒரு படியாவது நீங்க முன்னேற்ற பாதையில வந்து நான் நல்லா இருக்கிறேன், நான் இனிமேல் நல்ல நிலைமைக்கு வந்துருவேன், நான் கீழே போக மாட்டேன் இப்படிங்கிற ஒரு பலத்துல, ஒரு தைரியத்துல, ஒரு தன்னம்பிக்கையில அப்படியே நீங்க முன்னுக்கு வந்துருவீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது, செவ்வாய் பகவானுக்கு தனகாரகன் யாருன்னா குரு பகவான். அதே சமயத்துல 5ஆம் இடத்துல பூர்வீக புண்ணிய ஸ்தானாதிபதி, புத்திர ஸ்தானாதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு என்னைக்குமே அழியாத செல்வத்தை கொடுக்கும். அந்த குரு பகவான் தனாதிபதிங்கிறதுனால நீங்க என்னைக்குமே பணத்துல புழங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இப்ப அந்த கட்டம் உங்களுக்கு வந்திருக்குது. அப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். பணத்தில் புழங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த பணத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இந்த மாதிரி காலகட்டம் தான் இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அப்ப விருச்சிக ராசிக்காரங்கள் இந்த மாதத்துல கண்டிப்பாக அவங்க வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அவங்க ரொம்ப திருப்தியா இருப்பாங்க. அவங்க மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். குரு உங்க ராசியை பார்க்கறதுனால, உங்க 2ஆம் இடத்த அதிபதியும் 5ஆம் இடத்த அதிபதியுமான குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால மனசுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு திருப்தி, நம்மளை பிடிச்ச பீடை ஏதோ நம்மளை விட்டு போயிருச்சு அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு திருப்தி கிடைக்கும். அதே மாதிரிதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களும் நல்லபடியாக நடக்கும். அப்ப இது போக இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து யாருக்குமே ஜாமீன் போட வேண்டாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாருக்குமே ஜாமீன் போட வேண்டாம். அவசரப்பட்டு ஒருத்தருடைய காரியத்துக்கு முன்னாடி நின்று இந்த காரியத்துக்கு நானாச்சு அப்படிங்கிறத சொல்ல வேண்டாம்.
எதையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம், நிதானமாக சாந்தமாக முடிவெடுங்க. ரெண்டாவது, இந்த மாதத்துல நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் எதுனா அந்த குரு பகவானை கும்பிட்டு வாங்க. அது போக திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.